என் உயிரில் கலந்த அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் இந்த ஜெய் ஆகாஷ் விஜயனுடைய இனிய காலை வணக்கம். இந்த 2-3 நாட்களாக இந்திய அளவில் நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கருடைய பெயர் பேசுபொருளாகிட்டு வருது. காரணம், ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நான் டெல்லியில் இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில் அம்பேத்கர் குறித்து ரொம்ப அவதூறாக அவமதிக்கத்தக்க அவமானப்படுத்துகிற அளவுக்கு பேசி இருக்கிறார். அவர் என்ன பேசினாருன்னு நான் இப்போ சொல்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். அம்பேத்கர் அம்பேத்கர் என முழக்கமிடுவது இப்போது பேஷன் ஆகிவிட்டது. இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரித்தால் சொர்க்கத்திலாவது இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏங்க, நாங்கள் எவ்வளவு மூச்சு முட்டை அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொன்னாலும் அவர் சொல்கிற அந்த பேரை சொல்கிறது இந்த இந்திய நாட்டுக்கே பெருமை. அது எந்த மொழியாக இருந்தாலும் சரி, தமிழில் அம்பேத்கர்னு சொல்லலாம், வாழ்க அம்பேத்கர்னு சொல்லலாம். இதில் ஆந்திராவில் போய் கேட்டீங்கன்னா ஜெய் பீம் ஜெய் அம்பேத்கர் அப்படின்னு கூட சொல்லுவோம். எந்த மொழியில் அம்பேத்கரை நாங்கள் புகழ்ந்து தான் பேசுவோம். கடவுள் பேரை சொன்னால் அதை நீங்கள் வேண்டும்னாலும் சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு எப்படி சாவக்கருடைய பேரை, சாவர்கர் இருக்கிறார்ல, அவருடைய பேரை நீங்கள் எப்படி கோஷம் போட்டுட்டு இருக்கீங்க? அங்கங்கே போய் ஜெய் ஸ்ரீராம் அது இதுன்னு நீங்கள் போய் கோஷம் போட்டுட்டு இருக்கீங்க. நாங்கள் எங்களுக்கு இருக்கிற ஒரே தெய்வம்னா அது அம்பேத்கர் மட்டும்தான். என்னடா அது திடீர்னு மத இதுன்னு நினச்சிக்காதீங்க. அவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வந்தவர். அவர் ஒரு பொன்மொழி, ஒரு அழகான ஒரு பொன்மொழி அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த சாதி பாகுபாடு பற்றி அழகா இருந்தது, எனக்கே ரொம்ப பிடிச்ச போயிருந்ததுன்னா பார்த்துக்கோ. ரெண்டு இருக்கு, அதை உங்க முன்னால இதுல நான் உங்களுக்கு ஷோ பண்றேன், நீங்களும் பார்க்கலாம். தன்னை ஒரு உயர்ந்த ஜாதியாகவும் இன்னொரு மனிதனை தாழ்ந்த ஜாதியாகவும் கருதுபவன் மனநோயாளி. அதாவது தன்னை ஒரு உயர்ந்த ஹை லெவலுக்கு, ஹை ஜாதி, ரொம்ப உயர்ந்த ஜாதியாகவும் இன்னொரு மனுஷனை தாழ்ந்த ஜாதியாகவும் பார்க்குறவன், திங்க் பண்றவன் அவன் ஒரு மென்டலி டிசேபிள்டு பர்சன். அறிவு கிடையாது, எதுவும் கிடையாது. அதே போல் இன்னொரு மொழி, ஐ மீன் பொன்மொழி எனக்கு ரொம்ப அட்ராக்டாக இருந்தது. ஒரு மனிதனின் சிறந்த அடையாளம் சுயமரியாதை. இதை இழந்து வாழ்வது தான் பெரிய அவமானம். செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாமல் எவன் ஒருத்தன் இருக்கிறானோ அவன் வாழ்றதே வேஸ்ட்டுன்னு சொல்றாரு. ஏன்னா இங்க இருக்கிற நம்ம ஆட்சியாளர்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட்னா என்னன்னு கூட தெரியாம இருக்கிறது, அவங்க வாழ்றதே அவமானம். They are shame to be we live in the India, in the world, in the country. அதனால நீங்க எவ்வளவுதான் கோஷம் போட்டிருந்தாலும், எவ்வளவுதான் அந்த மஸ்தான் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தாலும், எங்களுடைய கொள்கை தலைவர் எந்த அமைப்புக்கு மட்டும் கொள்கை தலைவர் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே அவர்தான் தலைவர்.
ஸோ அவர் பேரை நீங்கள் காவி சாயம் பூச நினைக்கலாம். பட் ஆனால் நாங்கள் ஒரு இந்தியர்களாக நாங்கள் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. ஸோ அதை வன்மையாக நான் கண்டிக்கிறேன். ஸோ அவர் மட்டும் பிறக்கலைன்னா நீங்கள் எந்த இடத்துல இருந்திருப்பீங்கன்னு தெரியாது. உங்களுடைய பிரைம் மினிஸ்டர், உங்களுடைய பாஸ், ஐ மீன் நம்ம பிரைம் மினிஸ்டர், அதாவது அமித்ஷா ஜியுடைய பாஸ் பிரதமர் மோடிஜியே இன்றைய அளவுக்கும் ஒரு டீ ரயிலில், ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் சாயா தான் விற்றுக்கிட்டு இருப்பார். அவர் மட்டும் பிறக்கலைன்னா நம்மெல்லாம் ஒரு அடிமையாக, ஒரு கொத்தடிமையாக நம்மெல்லாம் மன்னர்களுக்கு எஜமானர்களுக்கும் இருந்திருப்போம். ஐ மீன் இந்த உயர்ந்த சாதியினருக்கு அதை எல்லாத்தையும் மாற்றி ரொம்ப கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட பல பட்டப்படிப்புகளை படித்து அவர் படித்த அந்த வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் இன்ஸ்டியூட்லேயே அவருக்கு பல அவமானங்கள் எல்லாம் கடந்து வந்து இன்றைக்கு நமக்கு எல்லாருக்கும் ஒரு சுதந்திரத்தை பெற்று கொடுத்துருக்கிறாரு. நம்ம அதை தான் பயன்படுத்திக்கிறோம். நீங்கள் எவ்வளவுதான் அவரை இழிவுபடுத்தி பேசினாலும் எல்லோருமே எல்லா மதத்தினரும் ஒன்றிணைந்து தான் வருவாங்க. அவரை பற்றி தப்பாக பேசினவங்களை தட்டி கேட்க வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லோரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு அம்பேத்கருடைய கொள்கையை நிலைநாட்டுவோம். வாழ்க அம்பேத்கர், வாழ்க அரசியலமைப்பு சட்டம். ஜெய் பீம். நன்றி, வணக்கம்.